வெற்றிவேல் உற்ற துணை. அருள்மிகு சுப்பிரமணியர் விருத்தம். எத்தனை கவியது பாடியும் தேடியும் இரங்காத வாறு மேது ஏழைக் கிரங்குவது சரவணப் பெருமாள் இருக்கிறா ரென்று உரையும் சித்தர்முதல் வாக்கியம் கூறியது பொய்யோ சிவசுப்பிர மணிய நாதா தென்பொதிகை மாமுனிக் குபதேச மன்றுநீ செப்பியதும் யான் யானறி குவேன். முத்தனே முதல்வனே முருகனே அடியேனை முன்னின்று காக்க வாவா முச்சுடர்க் குரியதிரு நாதனே வேதனே முப்புராதி அன்பர் குருவே சப்தரிஷி மாதவா கீதவா தமிழ்பாடும் வாக்கு முதலே தரணிதனில் மயில்மீதில் விளையாடி வருகின்ற சண்முகக் குமர குருவே. ஆரா ரிக்கினும் என் கவலை மாற்றுவது ஆறுமுகக் கடவுளென்று அவனிமுதல் அன்பத்தி அருகாத தேசமும் அறியாத வாறு முண்டோ? ஈராறு கையனே இருமூன்று முடியனே இனிய கனி வாயழகனே எட்டெட் டறுபத்தி நாலனே தோலனே எக்கண போகமான காராறு மேனி கரி கரிமுகவனுக் கிளையான கழுகாசல ஆறுமுகனே கற்றறி வுற்றனே சித்த பிரசித்தனே கந்தப்ப நாதி வேதி தாராறு மையனே நுய்யனே ஐயனே சரிசரி வர வேணுமே தரணிதனில் மயில்மீதில் விளையாடி வருகின்ற சண்முகக் குமர குருவே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா சேவல், மயில், வேல் விருத்தம் மூணு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது வந்து சுப்பிரமணியர் விருத்தம். மொத்தம் நான்கு விருத்தங்கள். இந்த நான்கு விருத்தமும் இன்னைக்கு நாம் முடிக்கிறோம். மிக்க நன்றி.